டெல்லியில் நடைபெற்ற பத்ம விருதுகள் வழங்கும் விழாவில் நடிகர் ajith kumar, இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் அஸ்வின் உட்பட தமிழகத்தைச் சேர்ந்த 13 பேருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பத்ம விருதுகள் வழங்கி கௌரவித்தார்.
உயரிய விருது பத்ம விருதுகள்தான். கலை, சமூக பணி, பொது விவகாரங்கள், அறிவியல் மற்றும் பொறியியல், வர்த்தகம், தொழில், மருத்துவம், இலக்கியம், கல்வி, விளையாட்டு மற்றும் சிவில் சேவை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் மற்றும் செயல்பாடுகளில் சிறந்து விளங்குவோருக்கு இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன. இதில் 2025ஆம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் 139 பேருக்கு வழங்கப்படுவதாக கடந்த ஜனவரி மாதம் மத்திய அரசு அறிவித்தது. அவர்களுக்கு 2 கட்டங்களாக பத்ம விருதுகள் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் வழங்கப்பட உள்ள நிலையில் முதல் கட்ட விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் தமிழகத்தைச் சேர்ந்த 13 பேருக்கு பத்ம விருதுகளை மத்திய அரசு அறிவித்த நிலையில் 3 பேர் பத்மபூஷன் விருது மற்றும் 10 பேர் பத்மஸ்ரீ விருதுகளை பெறுகின்றனர். அந்த வகையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நடிகர் ajith குமாருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்தார்.
Shri.
தொடர்ந்து நல்லி குப்புசாமி செட்டி, சோபனா சந்திரகுமார் ஆகியோருக்கு பத்மபூஷன் விருதும், குருவாயூர் துரை, தாமோதரன், ஸ்ரீ லக்ஷ்மிபதி ராமசுப்பையர், MD Srinivas, Purisai Kannappa Sambandam, Ashwin, RG Chandramohan, Radhakrishnan Devasenathipathi, Seeni Viswanath, Velu Asan ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருதும் வழங்கப்பட்டன. இந்த நிலையில் பத்மஸ்ரீ விருது குறித்து டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் அஸ்வின், விருதுகளை எதிர்பார்த்து ஒருபோதும் கிரிக்கெட் விளையாடுவது இல்லை என்றும், கிரிக்கெட் போட்டியில் சிறப்பான பயணத்திற்கான ஒரு ஊதியமாகவே பத்மஸ்ரீ விருதை பார்ப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதேபோல் உலகின் மிக உயர்ந்த 4வது சிவிலியன் விருதை தனக்கு வழங்கிய மத்திய அரசுக்கு நன்றி எனவும், பிறந்தால் சாதிக்க வேண்டும், அப்படி தான் சாதித்ததற்கு கிடைக்கப் பெற்றுள்ள விருதாக பத்மஸ்ரீ விருதை பார்ப்பதாகவும் பிரபல சமையல் கலைஞர் தாமோதரன் தெரிவித்துள்ளார். தனது பத்ம விருதை தன்னை போன்ற சமையல் கலைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கு சமர்ப்பணம் செய்வதாகவும் அவர் தெரிவித்தார்.
மத்திய அரசு தனக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கியிருப்பது தான் பணியாற்றும் சிற்பக்கலைத்துறைக்கும் தனது குடும்பத்திற்கும் தன்னுடன் பணியாற்றும் சக தொழிலாளர்களுக்கும் கிடைத்திருக்கும் பெரும் பெருமையாக கருதுவதாக ராதாகிருஷ்ண தேவசேனாதிபதி தெரிவித்திருக்கிறார். பத்ம விருதுகளை வென்ற தமிழகத்தைச் சேர்ந்த 13 பேருக்கும் அரசியல் தலைவர்கள், திரை பிரபலங்கள் மற்றும் திரளான மக்கள் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள்.